ஒரு எட்டு வயது சிறுவனுக்கு நாய்க்குட்டி வளர்க்கணும் அப்படிங்கிறது ரொம்ப நாளாக அவனுடைய ஒரு ஆசை, ஒரு கனவுங்க. அவன் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெட் ஷாப்புக்கு போகிறான். அந்த கடைக்காரர்கிட்ட குறைந்த விலையில இங்கே நாய்க்குட்டி கிடைக்குமா அப்படின்னு கேட்குறான். அந்த கடைக்காரர் ஆயிரம் ரூபாயிலிருந்து இங்கே நாய்க்குட்டிகள் இருக்குப்பா அப்படிங்கிறாரு. அவன் சந்தோஷமா வீட்டுக்கு வரான். அவன் வீட்டு உண்டியலை எடுத்து அன்னையிலேருந்து என்ன பண்ணுறான் அப்படின்னா, அவனுக்கு கிடைக்கிற பணத்தெல்லாம் அதுக்குள்ளே போட்டு அவன் சேர்த்து வைக்கிறாங்க. சில மாதங்கள் கழித்து அவன் எண்ணி பார்க்கும்போது அந்த ஆயிரம் ரூபாய் பணம் சேர்ந்துருச்சு. உடனே அந்த பணத்தை எடுத்துட்டு அந்த கடைக்காரர்கிட்ட போகிறான். என்கிட்ட ஆயிரம் ரூபாய் பணம் இருக்கு, இந்த பணத்திற்கு நீங்க நாய்க்குட்டிகள் கொஞ்சம் எடுத்து காட்டுங்க அப்படின்றான். அந்த கடைக்காரரும் அந்த ரூபாய்க்கு என்னென்ன நாய்க்குட்டிகள் இருக்குன்னு எடுத்து காட்டுறாரு. அந்த நேரத்துல அந்த ரூம் ஓரத்துல ஒரு நாய்க்குட்டி மட்டும் தனிமையில இருந்ததுங்க. கடைக்காரர் பார்த்து கேட்கிறான், இந்த நாய்க்குட்டி என்ன விலை, இது நீங்க கொடுப்பீங்களான்னு சொல்லி கேட்கிறான். அந்த கடைக்காரர் சிறுவன் கிட்ட சொல்றாரு, உன்னால இந்த நாய்க்குட்டியை வளர்க்க முடியாது, ஏன்னா இந்த நாய்க்குட்டிக்கு பிறவிலேருந்தே ஒரு கால் கிடையாது, நானே இந்த நாய்க்குட்டி என்ன பண்ண போறேன்னு தெரில அப்படின்னு சொல்லி கடைக்காரர் சிறுவன் கிட்ட சொல்றாரு. உடனே சிறுவன் கடைக்காரர்கிட்ட கேட்கிறான், உங்க கடையில விலை உயர்ந்த நாய்க்குட்டி என்ன விலை அப்படின்னு. கடைக்காரர் நாலாயிரம் ரூபா அப்படிங்கிறாரு. அண்ணே கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நான் வீட்டு வரைக்கும் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிறுவன் அவன் வீட்டுக்கு போறான். அந்த சிறுவன் அவங்க அப்பா கிட்ட போய், அப்பா எனக்கு பிடிச்சமான நாய்க்குட்டி வாங்குறதுக்கு எனக்கு மேலும் ஒரு மூவாயிரம் ரூபாய் பணம் தேவைப்படுது, வரக்கூடிய தீபாவளி பொங்கல் இதுக்கெல்லாம் எனக்கு புது ட்ரெஸ் வேணாம், எனக்கு விளையாட்டு பொருட்கள் எதுவும் வாங்கி தராதீங்க, எனக்கு பிடிச்சமான நாய்க்குட்டியை நான் வாங்கணும்ப்பா அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆத்மார்த்தமா கேட்குறான். அவருடைய மகன் இது வரைக்கும் அவர்கிட்ட இப்படி எதுவும் ஆசையை கேட்டதில்லை. உடனே அவர் என்ன பண்றாருன்னா மூவாயிரம் ரூபாய் பணத்தை அவன்கிட்ட கொடுக்குறாரு. அந்த சிறுவன் அந்த பணத்தை வாங்கிட்டு அந்த கடைக்காரர்கிட்ட போய் நாலாயிரம் ரூபாய் கொடுக்குறான். கடைக்காரர் என்ன பண்றாருன்னா அங்க இருக்கக்கூடிய காஸ்ட்லியான நாய்க்குட்டிகள்லாம் எடுத்து காட்டுறாரு, அதாவது விலை உயர்ந்த நாய்க்குட்டிகளை காட்டுறாரு. அந்த சிறுவன் என்ன சொல்றான்னா, எனக்கு இந்த நாய்க்குட்டிகள்லாம் வேணாம், அந்த ஒரு கால் இல்லாம ஓரத்துல ஒரு நாய்க்குட்டி இருக்குல்ல, அந்த நாய்க்குட்டி எனக்கு கொடுங்க, அதுதான் வேணும், அதற்கு தான் இந்த நாலாயிரம் ரூபாய் நான் கொடுக்குறேன் அப்படிங்கிறான். அதற்கு அந்த கடைக்காரர் சொல்றாரு, இப்போ நான் இது சும்மா கூட கொடுப்பேனே, இதுக்கு எதுக்கு நாலாயிரம் ரூபாய் நீ கொடுக்குற அப்படின்னு சொல்லி அவர் ஆச்சரியத்தோட அந்த சிறுவன்கிட்ட சொல்றாரு. அந்த சிறுவன் கடைக்காரரை வற்புறுத்தி நாலாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு அந்த ஒரு கால் இல்லாத நாய்க்குட்டியை அவன் எடுத்துட்டு கிளம்புறாங்க. அப்ப கடைக்காரர் சிறுவன் கிட்ட கேட்கிறாரு, தம்பி எனக்கு ஒரு சந்தேகம், என்ன காரணத்துக்காக இந்த நாய்க்குட்டிக்கு இவ்வளவு பணம் கொடுத்துட்டு நீ இதை எடுத்துட்டு போற, அதை மட்டும் எனக்கு சொல்லு அப்படிங்கிறாரு. உடனே அந்த சிறுவன் கண் கலங்கிட்டு அவனுடைய வலது காலை தூக்கி காட்டுறாங்க. அந்த சிறுவனுக்கு ஒரு கால் கிடையாதுங்க, செயற்கை கால் பொருத்தப்பட்டிருக்கு. இதை பார்த்தவுடன் அந்த கடைக்காரர் கண்களில் கண்ணீர் வந்துருச்சுங்க. சிறுவன் கடைக்காரர்கிட்ட சொல்றான், என்ன விட இந்த நாய்க்குட்டியை சிறப்பாக யாருனாலையும் வளர்க்க முடியாது, ஏன்னா அந்த நாயுடைய கஷ்டத்தையும் வேதனையும் என்னால் மட்டும்தான் முழுமையாக உணர முடியும், ஏன்னா என்னுடைய வாழ்க்கையிலையும் அதே கஷ்டத்தை நான் அனுபவிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்முடைய வாழ்க்கையிலையும் அன்பையும் கருணையும் மையப்படுத்தி தாங்க நம்ம வாழணும். ஆனால் நம்ம ஏதோ ஆயிரம் வருஷத்துக்கு மேலே வாழ போகிறோம் நம்ம நினைச்சிட்டு இருக்கோங்க. நம்ம எல்லாருமே நம்ம வாழ்க்கையில மரணத்தை நோக்கி தாங்க பயணம் பண்ணிட்டு இருக்கோம். ஒரு பெரிய கியூல நம்ம எல்லாருமே நின்றுட்டு இருக்கோம், நீண்ட வரிசையில நிற்கிறோம். நமக்கு முன்னாடி எத்தனை பேர் நிற்கிறாங்கன்னு நமக்கு தெரியாதுங்க. நமக்கான நேரம் எப்போ வரும் நமக்கு தெரியாது. எப்போனாலும் இந்த பூமியை விட்டு நம்ம போகலாம். அதே மாதிரி வரிசையில பின்னாடி போய் நம்மளால நிற்க முடியாதுங்க. நம்ம வாழ்க்கையை கருணையுள்ளத்தோட நம்ம வாழணுங்க.
இறக்கும் தருவாயில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு மிக அதிகமான குற்ற உணர்வு இருப்பதாக ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க. அதுவும் குறிப்பா சக மனிதர்களை வாழ்ந்த காலகட்டத்தில் இன்னும் அதிகமாக நேசிச்சிருக்கலாம், இன்னும் அவங்க கிட்ட கருணை உள்ளத்தோட நடந்திருக்கலாம், அவங்கள மன்னிச்சிருக்கலாம் அப்படிங்கிற அந்த வேதனை தான் அவங்களுக்கு அதிகமாக இருக்கிறதா ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க. அதையும் இறக்கும் தருவாயில நம்ம சக மனிதர்கள்கிட்ட அன்பையும் கருணையும் வெளிப்படுத்தலன்னு வேதனைப்படணுங்க. வாழும் போதே சக மனிதர்களை நம்ம நேசிக்கணுங்க, கருணை உள்ளத்தோட நம்ம நடந்துக்கணுங்க. எங்களை காயப்படுத்தி வேதனைப்படுத்துறவங்க கிட்ட நாங்கள் எப்படி கருணை உள்ளத்தோட அன்பை வெளிப்படுத்த முடியும் அப்படிங்கிற கேள்வியை என்கிட்ட நிறைய பேர் கேட்டிருக்காங்க. உங்களை ஒருத்தர் காயப்படுத்துறாங்க, உங்களை வேதனைப்படுத்துறாங்கன்னா ஒரு விஷயத்தை நீங்க புரிஞ்சுக்கோங்க. அவங்களுக்குள்ள தீராத சோகம் அவங்களுக்குள்ள அடங்கி இருக்கு, அதனுடைய வெளிப்பாடு தான் இது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அந்த மாதிரி நேரத்துல நீங்க உங்களுக்குள்ள அமைதி காக்கணுங்க. அப்படி இல்லாம நீங்க ரியாக்ட் பண்ணீங்கன்னா, நீங்களும் கோபப்பட்டீங்க அப்படின்னா அந்த சூழ்நிலை ரொம்ப மோசமாயிடுங்க. இப்போ உங்களை யாராவது காயப்படுத்துறாங்க அப்படின்னா அவங்கள அனுதாபத்தோட பார்க்க ஆரம்பிங்க. ஏதோ ஒரு விதமான ஒரு வலியும் வேதனையும் அவங்களுக்குள்ள இருக்கு, அதனுடைய வெளிப்பாடு தான் இது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அந்த இடத்துல நீங்க ரியாக்ட் பண்ணாம அமைதி காத்து அந்த இடத்த விட்டு நீங்க போயிடுங்க. இப்படி நீங்க செய்யும்போது கொஞ்ச நேரத்துல என்ன ஆகும் அப்படின்னா அவங்களுக்குள்ள ஏதோ ஒரு விதமான ஒரு மாற்றம் வருங்க. ஏன்னா நீங்க வெளிப்படுத்தின அந்த பாசிட்டிவான அதிர்வலைகள் அவங்களுக்குள்ள தாக்கத்தை ஏற்படுத்தி அவங்களே உங்ககிட்ட வந்து மன்னிப்பு கேட்பாங்க. இப்படி செய்யாம உங்களை காயப்படுத்தினவங்க கிட்ட திருப்பி நீங்களும் பதிலுக்கு அவங்கள காயப்படுத்தின மாதிரி பேசுனீங்க அப்படின்னா அவங்க கிட்ட உங்களால எந்த மாற்றத்தையும் ஏற்படுத்த முடியாதுங்க. அதனாலதான் உறவுகள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இப்ப அதிகமா வருது. இதற்கு ஒரு உதாரணம் சொல்லணும் அப்படின்னா, ஒரு தீப்பந்தத்தை தண்ணீருக்குள்ள விட்டீங்கன்னா என்ன ஆகும்? அந்த தீப்பந்தம் அணைஞ்சிரும். அதே மாதிரி உங்க முன்னாடி யாராவது உங்களை காயப்படுத்த வந்தாங்கன்னா அந்த இடத்துல கருணை உள்ளத்தோட அமைதி காத்தீங்க அப்படின்னா அவங்களுக்குள்ள மாற்றம் நடக்க ஆரம்பிக்குங்க. அவங்களுடைய குணாதிசயத்தை அவங்களால நிச்சயமா மாற்றி அமைக்க முடியும்.
மற்றவர்கள் நம்மளை காயப்படுத்துற மாதிரி பேசும்போது நம்மகிட்டயும் ஏதாவது தவறு இருக்கா அப்படிங்கிறத நம்ம சிந்திச்சு பார்க்கணுங்க. ஆனா அந்த நேரத்துல அதை நம்ம பண்றதே கிடையாதுங்க. ஆனா யாராவது நம்மளை புகழ்ந்து பேசும்போது அதை முழுமையா நம்ம ஏற்றுக்கொள்வோம். அப்படி இல்லாம என்ன நோக்கத்துக்காக மற்றவர்கள் நம்ம கிட்ட இப்படி பேசுறாங்க அப்படிங்கிற புரிதலோட வாழும்போதுதான் வாழ்க்கையில நம்மளால முன்னேற முடியுங்க. மனிதர்கள்ல நல்லவங்க கெட்டவங்கன்னு யாரும் இல்லைங்க. அறியாமையில இருக்கிறவங்க மற்றும் விழிப்புணர்வோடு இருக்கிறவங்கன்னு நம்ம பிரிச்சுக்கலாங்க. நம்மளை காயப்படுத்துற நபர்கள் எல்லாமே அறியாமையில இருக்கிறாங்கன்றதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா அவங்கள நம்ம பார்க்கிற கண்ணோட்டமே மாறிடுங்க. அதே மாதிரி விழிப்புணர்வோடு இருப்பவங்க எக்காரணத்தை கொண்டும் யாரையும் காயப்படுத்த மாட்டாங்க.
உங்க வாழ்க்கையில உங்களை சுத்தி உள்ளவங்களை சந்தோஷமா வச்சுக்கோங்க. உங்க வாழ்க்கையில வரக்கூடிய சின்ன சின்ன தருணங்களையும் முழுமையா ரசிங்க, மகிழ்ச்சியா இருங்க. உங்க கண்ணுக்கு முன்னாடி யாராவது கஷ்டப்படுறாங்கன்னா உங்களால ஆன உதவி அவங்களுக்கு பண்ணுங்க. நீங்க இது வரைக்கும் யார்கிட்டயாவது மன்னிப்பு கேட்கணும்னு நினைச்சு மன்னிப்பு கேட்காம இருந்தீங்கன்னா மன்னிப்பு கேளுங்க. நீங்க யாரையாவது மன்னிக்காம இருந்தீங்கன்னா தயவு செய்து மன்னிச்சிடுங்க.
மன்னிப்பு கேட்பதற்கும் கொடுப்பதற்கும் தாங்க மிக அதிகமான தைரியம் வேணும்.
இப்படி உங்க வாழ்க்கையை நீங்க வாழும்போது உங்க வாழ்க்கை பரிபூர்ணமா இருக்குங்க. மரணமே உங்க முன்னாடி வந்து நின்றா கூட அதை துணிச்சலா நீங்க எதிர்கொள்வீங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. என்னுடைய YouTube channel doctor Vignesh Shankar நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.